அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இயக்குனர் ஏ எல் Vijay அவர்கள் சென்னையில் டி ஸ்டுடியோ அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ இந்த சினிமா துறைக்கு ரொம்ப அவசியமான ஒரு அத்தியாவசியமான இது ஸ்டுடியோ ஆகிப்போச்சு. நம்மளாம் ஸ்டுடியோவில் ஏஎம் ஸ்டுடியோ இருக்கட்டும், வாகினியாக இருக்கட்டும், தனித்த ஸ்டுடியோ இருந்துச்சு. அந்த ஸ்டுடியோக்குள்ளே தான் பெரிய பெரிய recording theatre, dubbing theatre, editing தேட்டரா எல்லாம் இருந்தது. இப்போ உள்ள சினிமா சூழலில் எங்கெங்கே சிதறி போச்சு. டப்பிங் ஒரு பக்கம், எடிட்டிங் ஒரு பக்கம், ரீ ரெக்கார்டிங் ஒரு பக்கம், ரெக்கார்டிங் ஒரு பக்கம், இப்படி அங்கங்கே சினிமா அன்னைக்கு செ- சிதறி போச்சு. இந்த டி ஸ்டுடியோ இப்போ உள்ளே வந்தோடனே உண்மையிலே ஏஎம் ஸ்டுடியோக்குள்ளே பெரிய ஸ்டுடியோக்குள்ளே வந்த மாதிரி இருக்குது. டப்பிங் சரி, எடிட்டிங், டிஐ, கிராஃபிக்ஸு எல்லாம் தனித்தனியாக. ஆனால் நிறைய இடம் பார்க்குறோம். ரொம்ப இடம் ஒரு குறுகலானதுக்குள்ளே எல்லாம் நிறைய ஸ்டுடியோ நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த டி ஸ்டுடியோ பார்த்தா எல்லாமே விசாலமாக இருக்குது. டப்பிங்காக இருக்கட்டும், எடிட்டிங்காக இருக்கட்டும், எல்லாமே ஒரு விசாலமாக இருக்குது. இன்றைக்கி சினிமா துறையில் எல்லாருக்கும் க- ஒரு பயன்பெற அளவுக்கு இந்த ஸ்டுடியோ அமைஞ்சிருக்கு. ஏஎல் Vijay அவர்களை பாராட்டணும். ஏன்னா சினிமாவில் இருக்கார், சினிமாவில் வளர்ந்துருக்காரு. நம்ம வெற்றி அடைஞ்சோம், சம்பாதிச்சோம் அப்படி இல்லாமல் சினிமாக்காக சினிமாக்காக ஒரு நல்ல ஒரு டி டி ஸ்டுடியோங்கிற அற்புதம் ஸ்டுடியோ அமைச்சிருக்காரு. கண்டிப்பாக இது நம்ம சினிமா துறையில் உள்ள எல்லாருக்குமே ஒரு பயனுள்ளதாக இருக்கட்டும். ஏஎல் Vijay அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
டி ஒன் ஸ்டுடியோ இப்பதான் எல்லா மூணு ஃப்ளோர்லையும் போய் ஒரு ஒரு ரூமா எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு, ஆஹ், அதாவது சவுண்ட் ஆகட்டும், எடிட்டிங் ஆகட்டும், எஃபெக்ட்ஸ் ஆகட்டும், கலர் ஆகட்டும், ஒன் பிளேஸ்ல எவ்ரி திங். ஒரு படத்தை முடிச்சா, ஷூட்டிங் முடிச்சா இங்க வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடலாம் இந்த ஒரே இடத்துல. அந்த மாதிரி அதுவும் ஹை கிளாஸா பாம்பேல எந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்கோ அந்த மாதிரி இங்க இருக்கு. எனக்கு நானே பார்த்து பிரமிச்சு போயிட்டேன். ஏஎல் Vijay எதை பண்ணாலும் அது ஒரு தனித்தன்மையோட பண்ணுவாப்புல. இதையும் அதை செஞ்சிருக்காரு. All the best. Vels film இன்டர்நேஷனலுடைய எல்லா படங்களையும் இங்க கொடுத்துட்டா த பெஸ்டா வரும்ன்றது என்னுடைய ஒரு விஷ். Thank you. ஆமா, அதுவும் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் பா- பார்த்தாக்கா மூணுத்துக்குமே the best டெக்னீஷியன்ஸை போட்டிருக்காங்க. அந்த டெக்னீஷியன்ஸ் கிட்ட கொடுத்தாலே படம் அவுட்புட் வேற மாதிரி வந்துடும். Super, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் சைந்தவி. ஆஹ் Vijay சாரோட அந்த D Studio Post வந்து பார்த்தேன். பயங்கரமான ஃபெசிலிட்டியா இருக்கு. I think it's one of the biggest in Chennai right now, and he's family and I wish him only the best. And கண்டிப்பா அவர் எல்லாத்தையுமே எப்படி ஒரு பெர்ஃபெக்ஷனிஸ்ட்னு தெரியும், எல்லாமே எப்படி பார்த்து பார்த்து பண்ணுவாருன்னு தெரியும். ஸோ இந்த ஸ்டேட் ஆஃப் the art ஃபெசிலிட்டியும் பயங்கரமா பார்த்து பார்த்து தான் பண்ணிருப்பாரு. And I wish all the success and the studio all the success. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம்.
ஆஹ் Vijay வந்து எனக்கு ஒரு புள்ள மாதிரி. ஆஹ் சின்ன வயசுல இருந்தே எங்க கூட இருந்து ரொம்ப அருமையா உழைச்சிக்கிட்டு இருக்கிற ஆளு. சின்சியரா இருப்பாப்புல எதுலையுமே. எனக்கு இப்ப வந்து இந்த ஸ்டுடியோ பார்த்ததுக்கு அப்புறம் ஆஹ் ஒரே ஒரு செட்டு மட்டும் இங்க ஃப்ளோர் போட்டாக்க ஷூட்டிங்கும் பண்ணிட்டு அப்படியே எல்லாத்தையும் முடிச்சுட்டு கியூ போர்டு வெளியில போயிடலாம் போல் இருக்கு. அந்த அளவுக்கு எல்லா விதமான டெக்னிக்கும் இதுக்குள்ள இருக்குது. வேற எங்கேயுமே போக வேண்டியதில்லை. ஷூட்டிங் பண்ணிட்டு வந்துட்டோம்னா மற்ற எல்லா வேலைகளையும் பண்ணிக்கிட்டு இங்கிருந்து வெளியில போயிடலாம். அந்த அளவுக்கு ஏன்னா ஒரு டெக்னீஷியன்ங்கிறதுனால எல்லா விஷயத்தையும் ஆராய்ஞ்சு அறகுறை இல்லாம எல்லாத்தையும் பக்காவா பண்ணி வச்சிருக்காரு. இது ஒரு பெரிய வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இது போக போக இதனுடைய அருமை என்னங்கிறது, இது போக போகத்தான் இதனுடைய அருமை என்னங்கிறது எல்லாருக்கும் புரிய வரும். அது புரியுற நேரம் சீக்கிரத்துல வந்துடும். நிச்சயமா இது மாதிரி ஒரு இடத்துல எல்லாமே இருக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். Vijay பண்ணதுக்காக என்னுடைய வாழ்த்துக்கள். இப்ப மேலும் மேலும் உயரும், நல்ல பேர் எடுத்து நிச்சயமா நினைச்சு நிற்கும். என்னுடைய வணக்கம்.
ஆஹ் எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் அப்பா எல்லா டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க. நான் Vijay தம்பி, அஹ் தம்பி மாதிரியோட தம்பி தான் Vijay. நான் நான் வளர்ச்சியை வந்து முதல் படியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒன்றே ஒன்று தான் சொல்லணும், ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் இருந்தால் கண்டிப்பாக ஜெயம்ங்கிறதுக்கு, ஜெயம் வெற்றி, அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்கிறதுக்கு Vijay ஒரு முக்கியமான உதாரணம். அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தம்பி வளர்றதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. யா- ஆம், உள்ள வச்சிருக்க அவங்க டெக்னீஷியன்ஸ் ராஜா கிருஷ்ணன் ஆகட்டும், கிரேடர் ராஜசேகர் ஆகட்டும், இவங்கெல்லாம் எப்ப இருந்தோ ரொம்ப ரொம்ப பேர் போனவங்க. எல்லாரையும் கொண்டு வந்து தான் ஒரு நல்ல ஒரு தொழில்நுட்பத்தை மட்டும் கொண்டு வராம நல்ல கலைஞர்களையும் கொண்டு வந்து ஒரு பெரிய விஷன் தெரியுது. All the very best, all the very best. பெரிய பெரிய ஆரம்பங்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் இது முதல் படியா நான் பார்க்குறேன். All the best Vijay.
எல்லாருக்கும் வணக்கம். இது டி ஸ்டுடியோ. இது ஆக்சுவலாக ஒரு ஒன் ஸ்டாப் ஷாப். இது எப்படி நான் உள்ள வந்தீங்கன்னா, உங்களோட ஃபுட்டேஜ் எடுத்து நீங்க உள்ள வந்தீங்கன்னா எல்லா போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு இங்கேருந்தே கூட ஸ்ட்ரீம் பண்ற அளவுக்கான ப்ரொவிஷன் இதுல இருக்கு. நிறைய டெக்னிக்கல் டீடைல்ஸ் இருக்கு. மிகப்பெரிய ஸ்டோரேஜ், மோர் தென் தௌசண்ட் டிவி வந்து அவங்க வந்து கெப்பாசிட்டியா வச்சிருக்காங்க. ஸோ பல படங்கள் பண்ணலாம். நெட்வொர்க் பிரமாதமா இருக்கும். இப்போ உங்களுக்கு ஓடிடிக்கு படங்கள் பண்றதுக்கு அதுக்குன்னு தனி கிரேடிங் இருக்கு. தியேட்டருக்கு ஃபீச்சர் ஃபிலிம்க்குன்னு தனி கிரேடிங் செட்டப் வச்சிருக்காங்க. ஸோ ஒன் ஸ்டாப் ஷாப், உங்களுக்கு வந்து எல்லா வசதிகளும் நிறைஞ்ச இடம். தயவு செஞ்சு ஃபியூச்சர்ல வந்து அஹ், யார் யாரெல்லாம் படம் பண்றீங்களோ இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு அருமையான ஒரு விஷயம்.
அனைவருக்கும் வணக்கம். D Studio Post production இன்னைக்கு இனாகிரேட் ஆயிருக்கு. ரொம்ப பெருமையா இருக்கு. டைரக்டர் விஜயனுடைய இந்த post production studio.
Cut cut cut.
Yes yes sir.
Sorry sorry sorry.
நீங்க போயிடுங்க போயிடுங்க, நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுவோம்.
ரைட்.
போலாமா? ரெடியா? அனைவருக்கும் வணக்கம். டி ஸ்டுடியோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் இன்னைக்கு டைரக்டர் Vijay அவருடைய உருவாக்கத்துல இன்னைக்கு தொடங்கி இருக்கு. தமிழ் சினிமாவை பெருமைப்படக்கூடிய ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோ. இப்போ சார் நட்டி சார் சொன்ன மாதிரி ஒரு எல்லாமே கலந்து அப்படின்னு சொல்றது வந்து இன்டிகிரேட்டட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோ சொல்லுவாங்க. ஒரு படம் ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு வந்ததுன்னா என்னென்ன விஷயம் உங்களுக்கு தேவைப்படுது? எடிட்டிங் பண்ணணும், டப்பிங் பண்ணணும், அது பிறகு டிஏ பண்ணணும், பிளஸ் கலர் கிரேடிங் பண்ணணும், விஎஃப்எக்ஸ் பண்ணணும், அது பிறகு மாஸ்டரிங் பண்ணணும். மாஸ்டரிங் பண்ணி நீங்க வந்து ஓடிடிக்கோ இல்ல சேட்டலைட்டுக்கோ மாஸ்டர் பண்ணி கொடுக்கணும், ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கணும், டிசிபி அனுப்பணும். எங்க திரையரங்கெல்லாம் நம்ம அனுப்புறது பாத்தீங்கன்னா டிசிபி அனுப்புவோம் கேடிஎம்மோட. இப்படி எல்லாமே சேர்ந்ததுதான் போஸ்ட் ப்ரொடக்ஷன். போஸ்ட் ப்ரொடக்ஷன் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு நிறைய கம்பெனிஸ்ல போய் நம்ம ஒரு படத்தை பண்ணுவோம். இப்ப நம்ம ஜென்ரலா ஒரு படம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்றோம்னா ஒரு இடத்துல போய் டப்பிங் போயிட்டு இருக்கோம், இன்னொரு இடத்துல வந்து டிஐ போயிட்டு இருக்கோம், இன்னொரு இடத்துல சிஜி போயிட்டு இருக்கோம். ஆனா ஒரே இடத்துல இங்க உள்ள வந்தீங்கன்னா டி ஸ்டுடியோ போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்தீங்கன்னா படத்தை எடுத்து வந்தா போறோம், அதாவது ரா ஃபுட்டேஜ் எடுத்து வந்தா போறோம். அது பிறகு வெளியில போகும்போது ஒரு திரைப்படமா வெளியில கொண்டு போகக்கூடிய எல்லா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டியும் Vijay அவர்கள் வந்து பிரமாதமா உருவாக்கி இருக்காரு. ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு ஸ்டுடியோ, பிரமாதமான பல விஷயங்கள் இருக்கு. ஹை எண்ட் டெக்னாலஜி, அவர் வந்து டால்பில இருந்து எல்லாமே ஹை எண்ட் டெக்னாலஜி, சவுண்ட் டிசைனிங்ல அவ்வளவு அட்டகாசமான சவுண்ட் டிசைனிங் பண்ணியிருக்காங்க. டிஐல வந்து லேட்டஸ்ட் கலரிஸ்ட் எல்லாம், அதாவது பல பெரிய படங்கள் ஒர்க் பண்ண டிஐ கலரிஸ்ட் எல்லாம் பண்றாங்க. விஎஃப்எக்ஸ்க்கு ஒரு டீம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இப்படி எல்லாமே சேர்ந்து ஒரு பிரமாதமான போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோவா டி ஸ்டுடியோ வந்திருக்கிறது. தமிழ் சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸா பாக்குறேன். தமிழ் சினிமாவுக்கு ஒரு கம்ப்ளீட் ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோ வந்திருக்கிறது நம்ம எல்லாரும் வரவேற்கணும். ஆஹ் Vijay சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். டைரக்டர் Vijay தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய நல்ல நல்ல படங்களை கொடுத்த ஒரு Vijay இன்னைக்கு ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோவும் ஒரு நல்ல ஸ்டுடியோ கொடுத்திருக்காரு. அவருக்கு தமிழ் சினிமா சார்பில் எல்லோருமே வாழ்த்து சொல்லணும். தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் உங்க படம் நீங்க எடுக்கிறீங்கன்னா இங்க வந்து பேசுங்க. அவங்க அதை விட முக்கியமான விஷயம்னா சிறு பட்ஜெட் படங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான பேக்கேஜும் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. பெரிய பட்ஜெட் படங்களுக்கு யூஸ்வலான பட்ஜெட் இருக்கு. அவங்க வந்து ரெண்டு விதமாவும் படங்களை அணுகலாம். சிறு பட்ஜெட் படங்களும் ஏதோ இவ்வளவு பெரிய ஸ்டுடியோ இருக்கே பெரிய சார்ஜ் பண்ணிடுவாங்களோ அப்படி இல்லாம சிறு பட்ஜெட் படங்களுக்கு விஜயா சார் வந்து என்ன சொன்னாரு, அவங்களுக்கான பட்ஜெட் நம்ம பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த ஸ்டுடியோ எல்லோருக்குமான ஒரு ஸ்டுடியோ இருக்க போது போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோல எல்லா தயாரிப்பாளர்களும் எல்லா இயக்குநர்களும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டுடியோ. அப்படிப்பட்ட ஸ்டுடியோ இன்னைக்கு தொடங்கி இருக்கிறது. தமிழ் சினிமாவே வரவேற்கணும். வாழ்த்துக்கள் Vijay சார். நன்றி, வணக்கம்.
வணக்கம். அஹ், தமிழ் சினிமால வந்து டெக்னிக்கலா ரொம்ப ஹைலி அப்டேட்டட் டைரக்டர்னா கண்டிப்பா Vijay தான். அதனால அவர் வந்து ஒரு ப்ரொடியூசருக்கு, டைரக்டருக்கு, கேமராமேனுக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சு அதை எல்லாம் முறையாக ரொம்ப பிரமாதமா பண்ணியிருக்காரு. ஸோ இதுக்கு மேல ஒரு ஹைடெக் ஸ்டுடியோ சென்னையில் இல்லைன்ற அளவுக்கு ஒன்று பண்ணிட்டாரு. ஸோ இது ஒரு அல்டிமேட் ஸ்டுடியோவாக இருக்கும். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you.
Thank you.
Thank you sir.
V D G யூனிவர்சல்ங்கிறது வந்து போத் தமிழ் அண்ட் ஹாலிவுட் லெவல்ல ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி.
தமிழ்ல வந்து எங்களுடைய நெக்ஸ்ட் ரிலீஸ்ல வந்து ரெட்டத்தலை வரப்போகுதுங்கிறது வந்து ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். இப்போ நம்ம யார் கூட இருக்கோம்னா பிடிஜி யூனிவர்சலுடைய ஃபவுண்டர் அண்ட் ப்ரொடியூசர் பாபி பாலச்சந்திரன். அவர் வந்து ஒரு உலக தமிழன், யூஎஸ் பேஸ்ட். ஆனா இங்க சென்னைக்கும் இந்தியாவுக்கும் அடிக்கடி வந்து போவாரு. அவர் வந்து சைபர் ஃபொரன்சிக் சொல்யூஷன்ஸ் கம்பெனி நடத்துறவர். இப்ப கடந்த ரெண்டு வருஷமா மீடியா இண்டஸ்ட்ரியில இருக்காரு. ஸோ பாபி பாலச்சந்திரன் தல- தலைமையில ஆஹ், நான் டாக்டர் மனோஜ் வந்து பிடிஜி யூனிவர்சல் கம்பெனியை வந்து இங்க நடத்திக்கிட்டு இருக்கேன். பாபி பாலச்சந்திரனுக்கு வந்து பேசிக்கலி யூஎஸ்ங்கிறதுனால already he is very well informed about technology. இந்த டி ஸ்டுடியோ அப்படிங்கிறது வந்து it's all about technology. அதனால அவர் வந்து அந்த சைடையும் ஹாலிவுட் சைடையும் பார்த்தவர், இங்கேயும் பார்த்திருக்காரு. இங்க வந்து இங்க இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்து பிரமிச்சு போயிட்டாரு. ஏஎல் Vijay ஒரு நல்ல நண்பர். டி ஸ்டுடியோ மாதிரி ஒரு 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 பிளேஸ் வந்து இங்க எல்லாருக்கும் வேணும். நிறைய பேருக்கு இது வந்து பயன்பட போகுது. மீதியை வந்து பாபி பேசுவார்.
Yeah, actually, uh, congratulations, uh, A L Vijay. Like, uh, இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி ஃபோக்கஸ்டா ஒரு end to end one stop shop ஒரு ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் யூனிட் வைக்கிற வச்சது it's very important for the industry. அதான் டெக்னாலஜி வைஸ் வந்து ஹாலிவுட் லெவலுக்கு பண்ணியிருக்கீங்க. So congratulations. I'm sure நிறைய பேர் வந்து அந்த இது uh, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். Thank you. Thank you.
சினிமாவோட இன்டர்வியூ பண்ணியிருக்கோம். இது புதுசாக இருக்கு. ஆஹ் ஒரு ஒன் பாயிண்ட் டெஸ்டினேஷனாக இருக்கணும். சினிமாவில் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு டிபார்ட்மெண்ட். அது வந்து நாங்கள் டப்பிங் ஒரு இடத்துல பண்ணுவோம், மிக்சிங் ஒரு இடத்துல பண்ணுவோம், டி ஒரு இடத்துல பண்ணுவோம். ஏன்னா நான் நிறைய பாம்பேல தான் ஒர்க் பண்ணிருக்கேன். ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் செட்டப் வரணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. அது வந்து யார் ஆரம்பிச்சாலும் ரொம்ப நான் வரவேற்றிருப்பேன். எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது அதை ஆரம்பிக்கிறதுக்கு. ஏன்னா ராஜசேகர் சார் அவர் சீனியர் கலரிஸ்ட், ஒரு twenty years of friends, Rajakrishnan sir, அப்புறம் முத்துகிருஷ்ணன் சார் டப்பிங்கில், இவங்க எல்லாம் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது ஆஹ் ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் வந்தாங்க என் கூட. ஆஹ் அதோட ரிசல்ட் தான் இது. ஆஹ் எங்களோட மோட்டிவ் என்னன்னா ஒரு குவாலிட்டியான ஒரு ஸ்டூடியோ இருக்கணும். சினிமா வந்து நிறைய எங்களுக்கு பண்ணிட்டு இருக்கு, நாங்கள் சினிமாக்கு எதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். அதோட ரிசல்ட் தான் அந்த D Studio Post. எங்களுக்கு ஒரு டெக்னீஷியன்ஸ்க்கு, ஒரு டைரக்டருக்கு, ஒரு கேமராமேனுக்கு என்ன வேணும்னு எங்களுக்கு தெரியும். அதை சர்வ் பண்ணணும், அதை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது அதை நம்ம எதிர்பார்ப்போம். ஸோ அந்த எதிர்பார்ப்பை நம்ம கொடுக்கணும் அப்படின்றது தான் இந்த டி ஸ்டுடியோ போஸ்டோட முதல் நோக்கம். அதை நாங்கள் பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம் நம்புகிறோம். இது ஒரு பிகினிங் தான். இதுக்கப்புறம் எங்களோட மோட்டிவ் என்னன்னா குவாலிட்டி அவுட்புட் கொடுக்கணுன்றது மட்டும்தான். அதுக்கான எல்லா ஹார்ட் ஒர்க்கும் நாங்கள் பண்ணுவோம். ஜஸ்ட் ஒரு பிகினிங். அந்த ஸ்டாண்டர்ட் நாங்கள் மிஷின்ஸ் வச்சுருக்கோம், டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க. ஸோ ரிசல்ட்ஸ் அந்த மாதிரி வரணும்னு நான் நம்புகிறேன். Thank you. And மொத்த மொத்த டீம் இருக்காங்க, அவங்க தான் பார்க்க போகிறாங்க.
He is going to edit the D I and uh, Rajakrishnan sound, Muthukrishnan dubbing. Uh, I think I'll uh, give it to Rajshekhar sir to brief.
Hi everyone. Uh, இது it's it's a complete hitech சூட்டாக இருக்க போகுது சென்னையில். லைக் லேட்டஸ்ட் அட்வான்ஸ் மிஷின்ஸ் தான் இருக்கும் டிஐ கிரேடிங்க்கு. அண்ட் அண்ட் அனதர் திங் என்னன்னா, கேமரால ஷூட் ஆனதுலேருந்து தேட்டருக்கு வர வரைக்கும் we are planning to in in one ரூஃபில் வைக்கணும்னு தான் ஆசை. ஸோ that இப்போ வந்து நிறைய இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் பிளானே அதுதான், ஒன் ரூஃப், எல்லாமே ஒன் ரூஃப் அப்படிங்கிறத மெயின் ஐடியா. இப்போ வந்து ஆக்சுவலி இப்போ நம்ம கிட்ட வந்து latest advance Baselight six version ஒன்று இருக்கு அண்ட் ரிசால்வ் இருக்கு. ரெண்டு சூட்டுமே high end equipment with proper ப்ரொஜெக்ஷனோட வச்சிருக்கிறோம். அண்ட் அனதர் மெயின் திங் என்னன்னா, we have a preview so that like படம் முடிச்ச உடனே இங்கேயே சவுண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ நம்ம வெளியில போய் வேற ஒரு தேட்டர்ல தான் அவுட் பாக்குறாங்க. இப்போ அது தேவைப்படாது. எங் என்னோட மிஷின்ல இருந்து அப்படியே பேக் பண்ணி சவுண்டையும் பேக் பண்ணி நம்ம இங்கேயே படம் காமிச்சிடலாம். ஸோ வந்து ப்ரொடியூசர்ஸ், கேமராமேன் எல்லாருக்குமே வந்து ஹை குவாலிட்டி விஷுவலையும் சவுண்டையும் பார்த்துட்டு அவங்க ஒரு ஒரு முடிச்சுட்டு போயிடலாம். அவங்க எங்கேயும் தனித்தனியாக போய்கிட்டு இருக்க வேண்டாம். ஸோ மெயின் கான்செப்ட் அது. அண்ட் we have ஓடிடிக்குன்னு we have coming up with proper setup. அது ஓடிடி, ஏன்னா O T T is going to மார்க்கெட்ல பெருசாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை எப்படி டேக்கிள் பண்ணலாம் அப்படின்னு ஓடிடிக்கு ஒரு தனி டிவிஷன் ரெடி பண்ணி ஓடிடியில் கியூசி ஃபர்ஸ்ட் டைம் கியூசியும் உள்ள கொண்டாந்து, ஸோ எல்லாமே இங்கே நடக்கும் இனிமே. ஸோ நம்ம சவுண்ட் மிக்சிங், அது ஓடிடிக்கான சவுண்ட் இங்கே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ எல்லாமே டெக்கியாக இருக்கிறதுனால இருக்கும். தென் மெயின் திங் வந்து நாங்கள் டிஐடி, ஸோ கேமரா ஸ்டார்ட் ஆனதுலேருந்து கலர் கிரேடிங் ஸ்டார்ட் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு இது. So we are we are into that. So online grading வந்து இங்கே ரொம்ப பெரிய விஷயமா பண்ணுறதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் ஷூட் பண்ணும்போதே உங்க கிரேடிங்கை பார்த்துல colours going to travel from the day one ஷூட்லேருந்தே நம்ம என்ன படத்துக்கு என்ன லுக் என்ன ஃபிக்ஸ் பண்ணோம் எல்லாமே ஃபர்ஸ்ட் டேல இருந்து அப்படியே எடுத்துட்டு வரதுக்கு பிளானிங் it. So அந்த ஒர்க் எல்லாமே ரெடியாக இருக்குது. So this is how it's going to work. So ஒரு ஒரு மோர் டெக்கியாக இருக்கணும்னு தான் ஆசை. So it's going to be techie studio. ஒரு அது அது இப்ப எ- எ- எந்த படம், சின்ன படம் பெரிய படம்லாம் இல்லை, எல்லா படத்துக்கும் ஒரு டெக்கியா ஒரு அவுட் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இது இந்த இது ஒரு டீம் it's happen. And ரொம்ப நாள் கனவு it happen today. So so thank you these things.
Thank you, thank you, thank you.